இந்திய பெண்களை வர்த்தக ரீதியில் தொழில் முனைவோராக உயர்த்தும் பெண் திட்டத்தின் மூலம் கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட 5 கோடி ரிங்கிட் நிதியில் இதுவரை 4 கோடியே 27 லட்சம் ரிங்கிட் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வழி 6000 பெண்கள் பயன்பெற்றுள்ளனர். அமானா இக்தியார் மலேசியா AIM கீழ் முன்னெடுக்கப்பட்ட இம்முயற்சிக்கு கிடைத்த வெற்றியின் பலனாக இவ்வாண்டு தொடரப்பட்டுள்ள பெண் 2.0 திட்டத்திற்கு மேலும் 5 கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். போதுமான தகுதியும் ஆவணங்களும் உடைய மகளிர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நிதி பெறுவதற்கு விண்ணப்பிக்குமாறு டத்தோஸ்ரீ ரமணன் கேட்டுக்கொண்டார். இந்திய பெண்களுக்கென்று பொதுவான முறையில் இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் கடந்த ஆண்டுகளில் இந்நிதிக்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொண்டவர்களும் இம்முறை தடையின்றி விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த லோன் எடுத்த ஆளும் வந்து திருப்பி வந்து அப்ளிகேஷன் போட்டு இன்னும் எடுக்கலாம். அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து நாட்டு பூரா 124 பிரான்ச் AIM இருக்குது நாட்டு பூரா. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த பிரான்ச்சுக்கும் அவங்கள வந்து போயிட்டு இந்த உதவி எப்படி கிடைக்கணும், எப்படி நான் வந்து ஒரு சாபாத் ஆக முடியும் அவங்கள கேட்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது உண்மையாக அதையும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து www.aim.gov.my அவங்கள வந்து போயிட்டு அவங்கள வந்து அப்ளை பண்ணலாம்.
விண்ணப்பிப்பவர்களுக்கு போதுமான ஆவண தகுதிகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வர்த்தக நிதியுதவி வழங்கப்படும் என்று ரமணன் குறிப்பிட்டார். இதனிடையே இந்த நிதியுதவியை பெற்றுக்கொண்ட சிலரின் வளர்ச்சியை அவர் சுட்டிக்காட்டினார்.
ஒன்று வந்து அக்கா பிரேமா, இன்னொன்று அக்கா ஜலிஹா. அக்கா பிரேமா வந்து அவங்களோட பிஸ்னஸ் வந்து அவங்கள ஆரம்பிக்கிற டைம் வந்து வெறும் 2000 இல்லைன்னா 3000 வெள்ளி தான் அவங்களோட வியாபாரம் மாதம் மாதம். அவங்கள வந்து அமனா இக்தியா ஒரு சாபாட் ஆகிட்டு அமனா இக்தியாவோட நெட்ஒர்க்கிங், அமனா இக்தியாவோட சிஸ்டம் ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அவங்களோட வியாபாரம் 18,000 வெள்ளி ஒரு மாதம். ஸோ இது வந்து ஒரு கிளியர் சக்ஸஸ். ஏன் இந்த அவங்கள வெறும் 3000 லோன், 3000 வெள்ளி லோன்னு அவங்கள எடுத்து ஆரம்பித்தாங்க அவங்களோட பிஸ்னஸ்ஸு.
வர்த்தகத்தில் ஈடுபட பெரும்பாலான பெண்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் முதலீடு இல்லாமல் போவதால் பலர் அந்த எண்ணத்தை கைவிடுகின்றனர். அத்தகையோர் அமானா இக்தியாரின் பெண் திட்டத்தை விண்ணப்பித்தால் அவர்களின் கனவு நனவாகும் என்று வெற்றி பெற்ற சிலர் தெரிவித்தனர்.
பண உதவி வேணும்னு தான் இது பண்ணுறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய விலைவாசி உயர்வு, ஸோ அதை வந்து நம்ம அதை கட்டுப்படுத்த முடியல. அதனால் இந்த மாதிரி நிதி உதவி இருந்துச்சுன்னா அவங்க அந்த உதவி அந்த விலைவாசிக்கு தகுந்த மாதிரி அவங்க பொருள் வாங்கி பிஸ்னஸ் பண்ணி அதுலேருந்து வர காசை அவங்க கடன் உதவியும் கட்ட முடியும். அவங்க பொருள் வளத்தையும் ஏற்றிக்கலாம், அவங்க குடும்பத்தையும் அவங்க முன்னேற்றலாம்.
முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பெண்மணிகள் பிஸ்னஸ் செய்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பெண்ணில் வந்து ஜாயின் பண்ணி அந்த அமனைத்தியாரை வந்து பிஞ்சாமான் கொடுக்குறாங்க, அந்த டானா கொடுக்குறாங்க. அதை எடுத்து நம்ம நல்லபடியாக வந்து இந்த வியாபாரத்தை வந்து இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக்கணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன்.
இன்று சிலாங்கூர் டமான்சாராவில் உள்ள அமானா இக்தியார் மலேசியா AIM தலைமையகத்தில் பெண் 2.0 தொடக்க விழா நடைபெற்றது.